Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 02-03-2025 Kerala Lottery Guessing நம்பர்ஸில் Akshaya Lottery AK 691வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. 3 டிஜிட் நம்பர்ஸில் நம்ம இது பார்க்குறதுக்கு முன்னாடி 01-03-2025 கேரளா லாட்ரி கெஸிங்கில் ஃபஸ்ட்டு மே, அதாவது மாதத்தோட முதல் நாள் என்ன அடிச்சிருக்காங்கன்னா 127 அடிச்சிருக்காங்க, 242 127 அடிச்சிருக்காங்க. நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று போட்டுருக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் இந்த ரிசல்ட் படி அப்படின்னு நம்ம பார்க்க போகலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 127 ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாசிங், ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 2 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க அழகாக. பி போர்டில் கொடுத்துருக்க 7 வந்து சி போர்டில் பாஸ் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த 2 நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். இந்த 2 நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு அழகாகவே பாஸ் ஆயிருக்குங்க, தட்டி தூக்கியிருக்கு. அப்போது ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 2ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 1 7ஓட காம்பினேஷன், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு ஆல் போர்டில் சொதப்பிட்டாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் டேரெக்டாகவே பாஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7 வைக்கவே இல்லை. 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் மட்டும்தான் பாசிங் கொடுத்துருக்கோம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சி போர்டில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரெண்டும் இதுவும் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம அங்கே கொடுத்தது வந்து மிக்சிங் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே சொதப்பிருக்கோங்க. ஸோ அது எக்ஸ்ட்ரீம்லி வருத்தக்கூடியது தான் உண்மையாலுமே. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட போர்டில் எல்லாம் ஒன்று தான், ஆனால் ரிவர்ஸில் கொடுத்துட்டோம் போர்டில். இன்றைக்கி அந்த ரிவர்ஸில் வந்து மாற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 7 மட்டுமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சொதப்பிருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி அந்த சொதப்பல்லேருந்து மாற்றி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம போட்டிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கேரளா லாட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் நம்ம எடுத்துருக்கிறோம். வாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்றைக்கி பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க, நான் என்ன கொடுத்தது போயாச்சு, நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னா டி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 2 1ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. அழகாக 2 நம்பரும் பாஸ் ஆயிருக்குங்க அவர் கொடுத்த 3 நம்பரில். மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 982 கொடுத்துருக்காருங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ் முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்ட்லேயும் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக காம்பினேஷன் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மருதமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சி போர்டு கொடுத்துருக்காருங்க. நம்ம கொடுத்த மாதிரி 2 சி போர்டில் கொடுத்துருக்காருங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் அசால்ட்டாக பாஸ் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் முன்னாடி 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. உண்மையாலுமே சூப்பர். அதே மாதிரி 7 2ஓட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 7 2ஓட காம்பினேஷன் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 7 2ஓட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக சூப்பராக பிசியில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அருமை. நன்றி நண்பா சிவகுமார். டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 710 கொடுத்துருக்காருங்க. நம்ம கொடுத்தது மாதிரியே கொடுத்துருக்காருங்க. உண்மையுமே அளவு அருமை, நல்ல ஒரு பாசிங். 1 7 1ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக பாஸ் ஆகிருக்கு. உண்மையுமே 100% சூப்பர் தான் நண்பா. Thanks நண்பா. அடுத்து சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 745 கொடுத்துருக்காரு. 7 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சாரி ஏ போர்டில் வச்சு கொடுத்துருக்காரு. ஆனால் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அப்துல் ஹக் வந்து வேறு லெவல் உண்மையாலுமே சி போர்டு கேரண்டி நம்பர் கொடுத்துட்டாருங்க. உண்மையாலுமே அருமை நண்பா. Thanks நண்பா. அடுத்து அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 609 608 கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நன்றி நண்பா. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 சி போர்டில் டேரெக்டாகவே வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை செந்தில், ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 பி போர்டில் வச்சு கொடுத்துருக்காரு. காம்பினேஷன் போர்டில் வின் ஆயிருக்கு. அழகு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 082 கொடுத்துருக்காரு. 2 வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் போர்டில் இருக்குங்க. அதே மாதிரி ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏ போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 2 அவரும் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 7 வச்சு மாற்றி வச்சிருந்தாருன்னா அருமையான கெஸ்ஸாக இருந்திருக்குங்க. உண்மையாலுமே 1 மட்டும் கொடுத்துருந்தாருன்னா அதில் அருமையான கெஸ்ஸாக இருந்திருக்கும். ஏபிசி சூப்பராக வின் ஆயிருந்திருக்கும். உண்மையிலே நல்ல ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கீங்க நண்பா. நன்றி நண்பா. அடுத்து மீரா மொஹிதீன் வந்து பார்த்தீங்கன்னா 096 64 கொடுத்துருக்காங்க. அடுத்து சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஓட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காருங்க. பி போர்ட்லேயும் 7 காம்பினேஷனாக கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே அருமை. ரொம்ப நன்றி நண்பா. Thanks நண்பர்களே. கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எஸ்என் கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் முன்னாடி முத்துச்செல்வி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்காங்க, மதி இவங்கெல்லாம். ஸோ ரொம்ப நன்றி. அதனால் மறக்காமல் ஷேர் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஷேரில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வர மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு ஆறுதலாக சப்ஸ்கிரைப் ஒன்று வருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி என்ன வரும் கெஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்ரியில் ஹாப்பி சண்டேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் படி ஏ போர்டில் 4 7, பி போர்டில் 5 8, சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 3 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்து நம்பருங்க. உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பவர் நம்பர்லன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 07. ஸோ இந்த 07ல் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். இந்த நம்பர் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் இல்லாத நம்பர் 1 6 9 போர்டில் இல்லாமல் இருக்குது. ஸோ இதிலிருந்து நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவ் நம்பர்ஸ் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1 வந்தால் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கிற 1க்கும், 1 வந்தால் 6 இல்லை 9 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், 1 வந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 7 அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்கிறதுனால இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பரில் கண்டிப்பாக 2 நம்பர் தட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த 4 நம்பர்லேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. இந்த 4 நம்பரையும் எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ABC numbers 3 digit mixing. இந்த மிக்சிங் கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்க ஒரு 6 நம்பர் 452, 783, 248, 570, 375, 807 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். 7 எண்டாகிற நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு ஒரு ஃபோக்கஸ். அதே மாதிரி 3 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு உண்டான சான்சஸும் அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நம்பரில் எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை எடுத்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த நம்பரில் என்னோடய கால்குலேஷனில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களே, கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். ஸோ இதிலிருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் வந்து 07 நம்ம போர்டில் கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி 3 5 4 வந்து கனெக்டிங்கில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1 6 9ங்கிறது கனெக்ஷன் நம்பர். இந்த கனெக்ஷன் நம்பர்லேருந்து நம்ம எப்படி இந்த நம்பர்ஸை வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்றைக்கி 130, 569, 794, 630, 910, 435ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 910 இது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஏன்னா 1 வந்தால் 0 வரதுக்குண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால, அதே மாதிரி 1 வந்தால் 6 இல்லை 9 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறனால 569க்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பர் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நம்பர்ஸ்லேருந்து உங்களுக்கு கால்குலேஷன் என்னென்ன நம்பர் கிடைக்குதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துற நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி நம்பர் எந்த இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்பட மறக்க வேண்டாம். என்ன தான் வருதுன்றது செக் பண்ணி பார்த்துக்கலாம். யாருக்கு லக்கு அதிகமாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the லக்குங்க. நம்ம என்ன தான் ட்ரா நம்பர் வந்து லக்கி நம்பர் நம்ம எது கொடுத்துட்டு இருந்தாலும் நமக்கு லக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அடிச்சிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேலண்டர் கெஸ்ட்டில் நமக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். 2-3-2025 தேதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ்ட்டில் 239, 545, 324 ஒரு கண்டினியூஸ் சீரியஸ் வருதுன்னு சொன்னால் 324க்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்ததுன்னா 5 4 5 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. 5 4 5ன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 127 1 வந்தால் 5 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்தால் 4 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், அடுத்து 7 வந்ததுன்னா 5 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறனால 545ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கன்சிடரேஷன் கொடுக்கலாங்க. ஸோ இப்போ ஓவராலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ்ட்டில் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது 545. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம செலக்ட் பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 910ங்கிற ஒரு நம்பரும், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 569ங்கிற ஒரு நம்பரும் செலக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 நம்பர் 452 783 452 753 சரி 783. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 807ங்கிற நம்பருக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம நம்பர் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 073க்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துற நண்பர்களே மறக்க வேண்டாம், நண்பர்களுக்கு பயன்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர். கேரண்டி நம்பரில் 23 10 45 74 56 24 78 95 52 80 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்னால 4 5 நம்ம காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். 9 5ங்கிறத காம்பினேஷனில் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே நம்ம கொடுத்துருக்க நம்பர்ஸ்லேருந்து நம்ம காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். இந்த காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம முன்னாடி இங்கே சொல்லியிருந்தோம். இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 7 8 3 5 2 இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. 2 3ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் சாய்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த 4 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்த நண்பர்களே நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து எப்படி காம்பினேஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க 807 545 910 569 452 783 நம்ம இதுலேருந்து சாய்ஸாக கொடுத்துருக்கோம். இதுலேருந்து நம்ம கிராஸ் கால்குலேஷன்ஸ் இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய கொடுக்கலாம். அப்படின்னா 156ங்கிற ஒரு நம்பர் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 156ங்கிறத பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம். அடுத்தது 457 745, அப்போ 457ங்கிற நம்பர் கொடுக்கலாங்க. 7 வந்தால் ரிப்பீட்டட் 7 ரன்னிங் நம்பர் அப்படிங்கிறனால அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 782 கொடுக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 940, 964 கொடுக்கலாம். 964. ஸோ இந்த நாலு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vissions Tv. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற வார்த்தை விட்டுட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.